நீ உன்னோட பெண்ணை வந்து ஒருத்தன் ஈவ்டீஸ் பண்றானா, அவனுக்கு வயசு இல்லையா, போக்சோ வழக்கு இல்லையா, 1000 சட்டத்தில் பிரிவு இருக்கு, நீ பயன்படுத்து. ஒருத்தன் விட்டு புள்ளைய வெட்டி கொண்டதுக்கு நீ எப்படி வந்து நியாயம் இருக்குது? அதுக்கு வியாக்கியானம் பேசுறாங்க, அதுக்கு வரவேற்கிறாங்க, அதுக்கு வெடி வெடிக்கிறான், அதை கொண்டாடுறான். நான் அப்படிதான் வெட்டுவேன்னு சொன்னேன், அதுக்கு என்னங்க திமுக அரசு என்னங்க பண்ணுது? புடிக்கிட்டா இருக்க. அப்பாவு அவர்கள் திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவர் தான். ஒரு ஆட்சிக்கு ஆதரவாக பேசணும். அதுக்கு ஒரு கட்சி ஒரு இருக்கிறனால ஒரு ஆட்சியில் அந்த பங்கு இருக்கிறதுனால அவங்க பேசலாம், தப்பு இல்லை. ஆனால் உண்மையை முழு பூசணிக்காய் சோத்துல மறைச்சிட்டு பேசுகிறதுலாம் வந்து அது அவருடைய அரசியல் நடவடிக்கையில் அது அவருக்கு வந்து அழகு இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகள் அதிகமாக வரதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, காவல்துறையில் பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்கான இந்த மாதிரி பிரச்சனை வரப்போ அவங்களுக்காக காவல்துறை வளைந்து நெளிந்து கொடுக்கக்கூடிய போக்கு வந்து நிறையா நடந்திருக்கு. தேர்தலுக்கு முன்னாடி அதை ஒரு காஸ்ட் ரீதி அதை பிரித்து சிக்கலான ஒரு சமூக சூழலை உருவாக்கி அதில் அரசியல் ஆதாயம் தேட விரும்பி அதுக்குள்ளே நிறைய வேலை நடக்குது. இது நுட்பமாக கவனிக்க வேண்டியதுதான்.
இல்லை, இப்போ இந்த கொலையில தேர்தல் சம்பந்தம் அப்படி நடக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு?
RSS Sangh பரிவார கும்பல் என்னைக்கு தென் மாவட்டத்தில் அடியெடுத்து வச்சு அங்கே வந்து ஒரு தங்களுக்கான அரசியல் பலமுள்ள பகுதியாக மாற்ற தொடங்கினாங்களோ அங்கே இது ரொம்ப அதிகமாக கூர்மையாக, ஒன்று மத மோதல் இருக்கும், ரெண்டாவது சாதி மோதல்.
இல்லை, இப்போ இதை கட்டுப்படுத்த வேண்டிய அரசை நோக்கி நீங்கள் கேள்வி கேட்க மாட்டீங்க. ஆர்எஸ்எஸையும் பாஜகவையும் உள்ள கொண்டு வரீங்கன்னா இதுதான் அரசியல்.
சாதி ஆணவ படுகொலை நடந்தால் அந்த படுகொலையை தடுத்து நிறுத்துவதற்கான ஒரு குறைந்தபட்ச சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளணும்.
நீங்கள் கேட்குறீங்க, இல்லை நீங்கள் கேட்குறீங்க, உங்கள் அண்ணன் thirumavalavan கேட்குறாரு, உங்களை போன்ற கூட்டணி கட்சியில் உங்கள் தோழர் கட்சியெல்லாம் கேட்குறாங்க.
திருடுறான்
ஆனால் இப்போ வரைக்குமே தனி சட்டம் தேவையில்லைன்னு சட்டமன்றத்திலே முதல்வர் பேசுறாரு.
முதல்
அவரை நோக்கி உங்கள் கேள்வி போக மாட்டுது.
ஸ்டாலின் வந்து சமத்துவ அரசு, பெரியாருடைய அரசு, இது பெரியாருடைய கொள்கையை ஏற்றுக்கொண்ட அரசு அப்படின்னு சொல்றது நீங்க உண்மையா இருந்தா இந்த சட்டத்தை நாங்கள் இவ்வளவு நாளா கேட்டப்ப நீங்க நிறைவேற்றி தந்திருக்கணும். என்ன சிக்கல் இருக்கு? இதுல என்ன வந்துட போகுது? ஏதாவது கையில இருந்து பணம் எடுத்து கொடுக்க போறீங்களா?
எஸ்சிஎஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்கு.
அந்த சட்டம் தான் உங்களுக்கு இந்த அளவுக்கு போதில்லையே, அப்படியே அப்படி நடக்குது. பொண்ணுக்கு வந்து ஒரு வரனே அமைக்க முடியாத இடத்துல ஆனால் என்ன பண்றாங்க, தேடி வந்து அன்னைக்கு இருந்த பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து எல்லாரையும் அழைச்சிட்டு வந்து ஒரு ரவுண்டு கட்டுறாங்க. என்னதான் மன வளர்ச்சி கொண்டிருந்தாலும் ஒருத்தனை விரும்பிட்டோம், ஒருத்தனோட வெளில போயிட்டோம், அந்த நாலேஜெல்லாம் இருக்கு. அது அழுவுது, எனக்கு என்ன செய்யறது இல்லை, பையன் ஏற்றுக்க மாட்டேனா தொலைச்சிரும் ராஸ்கல்னு. அந்த பொண்ணு அவங்க அப்பாவோட போனா அழைச்சி விட்டுரு, உன்னோட வந்தால் வச்சு வாழணும், இல்லை அவனை விடமாட்டேன்னு சொல்லி அமுச்சு விட்டேன். திடீர்னு ஒரு நாள் அந்த பொண்ணு என்ன ஆச்சுன்னு போனாங்களே என்ன ஆச்சுன்னு நான் கேட்குறேன். அது 3 நாள் செத்து போச்சே.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் விடுதலை தமிழ் புலிகள் கட்சியினுடைய தலைவர் kudanthai arasan அவர்கள். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் தோழர், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நலம்.
தொடர்ச்சியாக பல்வேறு சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. குறிப்பாக இந்த சாதிய ஆணவ படுகொலைகள் திமுக ஆட்சியின் கீழ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது ஒரு பெரிய லிஸ்ட்டே சொல்கிறாங்க. இந்த 2021 25 வரைக்குமே 1095 கொலைகள் நடந்ததெல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்குது. RTA தகவல் சொல்லுது. சமீபத்தில் சபாநாயகர் அப்பாவு என்ன சொல்லியிருந்தாருன்னா, திமுக ஆட்சியில் சாதிய மோதல்கள் சாதிய படுகொலைகள்லாம் நடக்கலை அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தார். குறிப்பாக திருநெல்வேலியில் அந்த மாதிரி எந்த பிரச்சனை இல்லைன்னு சொன்னார். ஆனால் அந்த திருநெல்வேலியில் இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கு. கவின்குமாருங்கிற ஒரு நபர், ஒரு தம்பி அவருக்கு எதிராக நடந்த சம்பவம் இது. இதனால் சமூகம் எப்படி இயங்கிட்டு இருக்குங்கிறத பார்க்கும்பொழுது ரொம்ப அந்த கமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா இன்னுமே இந்த மக்கள் மனநிலை மாறாமலே இருக்கிறாங்களோன்ற மாதிரி சந்தேகம் நமக்கு ஏற்படுது. ஏன்னா உங்கள் சமூகத்தில் பண்ணியிருக்கலாம்ல, ஏன் நீங்கள் வந்து இங்கே பண்ணீங்கன்னா வெட்ட தான் செய்வாங்கன்ற அளவுக்கு பேசுகிறாங்க இன்னைக்கு. எப்படி பார்க்குறீங்க இந்த எல்லாத்தையுமே?
மனித மிருகங்கள் என்று சொல்லக்கூடிய நபர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். முதல்ல அப்பாவிலேருந்து வருவோம். அப்பாவு அவர்கள் திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவர் தான். அந்த பகுதியில் வந்து சுயேட்சையாக வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு வந்து மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெற்ற ஒரு நபராக இருந்தார். இப்போ திமுகவில் சபாநாயகராக இருக்கக்கூடிய அளவிற்கு உயர்ந்திருக்கிறார். அவர் வந்து இப்படி வந்து உண்மைக்கு மாறாக ஒரு ஆட்சிக்கு ஆதரவாக பேசணும். அதுக்கு ஒரு கட்சி ஒரு இருக்கிறனால ஒரு ஆட்சியில் அந்த பங்கு இருக்கிறதுனால அவங்க பேசலாம், தப்பு இல்லை. ஆனால் உண்மையை முழு பூசணிக்காய் சோத்தில் மறைச்சிட்டு பேசுகிறதுலாம் வந்து அது அவருடைய அரசியல் நடவடிக்கையில் அது அவருக்கு வந்து அழகு இல்லை என்பதை நான் இங்கே மெத்த பணிவன்போடு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அப்போ திருநெல்வேலியில் இருக்கிற சிபிஎம் ஆஃபீஸாக அடித்து உடைச்சாங்க. ஒரு காதல் திருமணம் செய்து வைக்கிறதுக்காக சிபிஎம் ஆஃபீஸில் திருநெல்வேலியில் அவங்க காதல் இணையர்கள் தஞ்சம் அடைஞ்சாங்கிறதுக்காக தான் உள்ளே போய் பூந்து அடித்தாங்க. பட்ட பகல் அடித்தாங்க. சிபிஎம் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சிபிஎம் அலுவலகத்தை போய் அடிக்கிற அளவுக்கு ஒரு துணிச்சல் இருக்குன்னா அந்த வெறி எங்கேருந்து வருது? சாதி வெறி. இது சாதி ஆணவ படுகொலைன்றதை விட சாதி வெறி ஆணவ படுகொலைன்றதான் சரியான சொல். வெறும் ஆணவன்றல, அந்த ஆணவமே எதில் வருது? சாதி வெறி தான். சாதி ஆணவ படுகொலைன்றதை விட சாதி வெறியினால தான் இந்த ஆணவ படுகொலை வருது. எனவே அந்த வார்த்தையவே உச்சரிக்கிறப்ப நம்ம சரியாக அதை பயன்படுத்தணுன்ற ஒரு தெளிவான ஒரு பார்வையை நான் முன்வைக்க விரும்புகிறேன். ஒன்று. ரெண்டாவது, இப்போ வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகள் அதிகமாக வரதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, காவல்துறையில் பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்கான இந்த மாதிரி பிரச்சனை வரப்போ அவங்களுக்காக காவல்துறை வளைந்து நெளிந்து கொடுக்கக்கூடிய போக்கு வந்து நிறையா நடந்திருக்கு. உதாரணமாக சேலத்தில் கூட ஒரு கண்காணிப்பாளர் மேலே எவிடன்ஸ் கதிர் அவர்கள் புகாராகவே நேரடியாகவே புகாராக சொன்னார். அவர் நம்ம கொளத்தூர் மணி அண்ணன் எல்லோரும் சேர்ந்து ஒரு காதல் திருமணம் செய்து கொண்ட ஒரு ஜோடி சம்மந்தமாக, ஒரு இணையர் சம்மந்தமாக வந்த பிரச்சனைக்கு அதை பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களுக்கு ஆதரவாக அவர் பேசியிருக்காரு. அது ஏன் அவர் பேசுகிறாருன்னா, அவர் RSS சிந்தனை கொண்டவர். இப்போ RSS சிந்தனை கொண்ட எண்ணம் கொண்டவங்க இது அதிகமாக இருக்குது. இப்போ வட மாவட்டத்தை விட தென் மாவட்டத்தில் அதிகமாக நடக்குது, நெல்லை தூத்துக்குடியில் அதிகமாக இருக்குது. என்ன காரணம்? இப்போ நீங்கள் கரெக்டாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், தேர்தல் வரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி கொலைகள்லாம் நிறைய நடக்கும். அது வரைக்கும் வந்து பார்த்துட்டு சும்மா இருப்பான், கண்ணு காணாமல் போவான், அல்ல எது வேணாலும் இருப்பான். அது வந்து அதை விட இப்போ தாண்டி என்னென்னா, தேர்தலுக்கு முன்னாடி அதை ஒரு கேஸ்ட் ரீதியாக அதை பிரித்து அதை வந்து ஒரு சிக்கலான ஒரு சமூக சூழலை உருவாக்கி அதில் அரசியல் ஆதாயம் தேட விரும்பி அதுக்குள்ளே நிறைய வேலை நடக்குது. இது நுட்பமாக கவனிக்க வேண்டியதுதான்.
இல்லை, இப்போ இந்த கொலையில் தேர்தல் சம்மந்தமாக அப்படி நடக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது தேர்தல்?
இல்லை, அந்த எண்ணம், இந்த வெறுப்பு, இந்த மாதிரி வந்தால் விட்டக்கூடாது அப்படின்ற செய்தியை போய் வந்து ஒரு சமூக மோதல் உருவாக்குனாதான் இங்கே திராவிடத்தை எதிர்த்தோ தமிழ் தேசியத்தை எதிர்த்தோ அல்லது இந்த சமத்துவம், தமிழ் தேசியம்ன்றது ஒரு சமத்துவத்துக்கான கோட்பாடு தான், திராவிடம் என்பதும் ஒரு சமூக நீதிக்கான கோட்பாடு தான், அது ஒரு சமத்துக்கான கோட்பாடு தான். இப்போ இந்த ரெண்டு கோட்பாடையும் நீத்து போக செய்யணும்னா நீங்கள் வெறி ஊட்டப்படணும். அப்போ அந்த மக்கள் மத்தியில், அந்த இளைஞர்கள் மத்தியில் வெறி ஊட்டப்படுகிறது. அப்போ சாதி ரீதியான வெறி வரப்போ கயிறு கட்டுறான், சாதி ரீதியான அடையாளங்களை வச்சுக்கிறான். அவன் ஊர் தந்தி கம்பத்தில் போய் பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் நுழைஞ்சிங்கன்னா மின்சார கம்பத்தில் அடிச்சிருக்க பெயிண்டை வச்சு அது என்ன தெருன்னு உங்களால் சொல்ல முடியும். இது பிள்ளைமார் தெருவா, இது கோனார் தெருவா, இது முக்குலத்தோர் தெருவா, இது நாடார் தெருவா, இது பட்டியல் சமூகத்தை சேர்ந்ததில் பழையர் தெருவா, தேவேந்திர வேளாளர் தெருவான்னு நம்ம உறுதியாக சொல்ல முடியும். அப்போ நீங்கள் போய் நீலமும் சிவப்பும் அடிச்சு வச்சிருந்தாங்கன்னா அது வந்து ஒரு பறையர் சமூகத்தை சேர்ந்த அதை சார்ந்து இருக்கக்கூடிய சமூகம்னு கண்டுபிடிச்சலாம். பச்சையை சிவப்பு அடிச்சிருந்தீங்கன்னா அது தேவேந்திர குல வேளாளர்னு அர்த்தம். அதுவே வந்து பச்சையும் மஞ்சையும் அடிச்சிருந்தாங்கன்னா அது தேவர். இப்படி நீங்கள் கலரை வச்சா நீங்கள் பிரிக்கிற அளவுக்கு சமூகம் ரொம்ப கீழே போய் இறங்கி நிற்கிது. போய் வேப்ப மரத்து மேலே ஏறுறது, தூங்கு மூஞ்சி மரத்தில் போய் மேலே ஏறிய கொடியை கட்டுறது, அந்த சாதி கொடியை கட்டுறது, கயிறை கையில் கட்டிக்கிறது, இப்படி இந்த மன எண்ண ஓட்டம் என்பது சாதி வெறியாக அங்கு குடிகொண்டிருக்கிறது. அதுக்கு RSS Sangh பரிவார கும்பல் என்னைக்கு தென் மாவட்டத்தில் அடியெடுத்து வச்சு அங்கே வந்து ஒரு தங்களுக்கான அரசியல் பலமுள்ள பகுதியாக மாற்ற தொடங்கினாங்களோ அங்கே இது ரொம்ப அதிகமாக கூர்மையாக ஒன்று மத மோதல் இருக்கும், ரெண்டாவது சாதி மோதல்.
இல்லை, இப்போ இதை கட்டுப்படுத்த வேண்டிய அரசை நோக்கி நீங்கள் கேள்வி கேட்க மாட்டீங்க. ஆர்எஸ்எஸையும் பாஜகவையும் உள்ளே கொண்டு வரீங்கன்னா இதுதான் அரசியல்.
அரசையும் கேள்வி கேட்குறோம். அரசு வந்து வேடிக்கை பார்க்குறது தான் தப்பு. இப்போ நாங்கள் இப்போ என்ன, இப்போ அப்பாவை மாதிரி மூடி மறைச்சா அப்புறம் என்ன பண்ணுறது? அப்பா ஒரு சபாநாயகர், அவர் சொல்கிற சொல் என்பது ரொம்ப முக்கியமான ஒருவருடைய யாருடைய வாயிலிருந்து வருதுன்னு பார்க்குறாரு. அப்போ அப்பாவே அப்படி சொன்னால் அப்போ இங்கே என்ன பிரச்சனைனா, இந்த மாதிரி இடம் கொடுக்கறது அரசு, அரசு சார்ந்த கேந்திரங்கள், குறிப்பாக காவல்துறை தான், வருவாய்த்துறை தான்.
இப்போ அப்பாவே சொன்னால் அப்பா வேணும் ஆர்எஸ்எஸ்காரா அவரு?
அப்பாவும் RSS கிடையாது.
அவருக்கு ஏன் சொல்ல வேண்டிய தேவை இருக்கா?
ஆனால் மறைக்கிறீல்ல, சிபிஎம் ஆஃபீஸில் போய் பூந்து அடிச்சதை வந்து உங்களால் எடுக்க முடியும். வந்து இது வந்து உண்மை. பட்ட பகலில் கண்ணாடியை உடச்சி வீடியோ கிளிப்பிங்ஸ் எல்லா ஊடகத்தையும் வந்திருக்கு. நீங்கள் மறைக்கிறீங்கன்னா அப்புறம் என்ன அர்த்தம்?
இப்போ இந்த கவின் கொலை செய்யப்பட்டிருக்காங்கன்னா நீங்கள் என்ன செய்யணும்? இப்போ நாங்கள் எவ்வளோ நாளாக கேட்டுட்ருக்கோம், தனிச்சட்டம் வேணும்னு கேட்டுட்ருக்கோம். பட்டியல் சாதி ஆணவ படுகொலை நடந்தால் அந்த படுகொலையை தடுத்து நிறுத்துவதற்கான ஒரு குறைந்தபட்ச சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளணும். இப்போ திருடுறான்
நீங்கள் கேட்குறீங்க, இல்லை நீங்கள் கேட்குறீங்க, உங்கள் அண்ணன் thirumavalavan கேட்குறாரு, உங்களை போன்ற கூட்டணி கட்சியில் உங்கள் தோழர் கட்சியெல்லாம் கேட்குறாங்க. ஆனால் இப்போ வரைக்குமே தனி சட்டம் தேவையில்லைன்னு சட்டமன்றத்திலே முதல்வர் பேசுகிறாரு.
முதல், நான் கடுமையாக சொல்கிறேங்க, முதல்வர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு அவங்க வந்து வாக்கு வங்கி அரசில் வந்து மிக தெளிவாக பண்ணுறாங்க.
அவரை நோக்கி உங்கள் கேள்வி போக மாட்டுது. காவல்துறையை கேட்குறீங்க,
நான் பகிரங்கமாக குற்றச்சாட்டு வைக்கிறேன். எப்படி வாக்கு வங்கி அரசியல்னா, பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களுக்கு எதிராக எந்த நிலைப்பாடு எடுத்துடக்கூடாதுன்றது அது கலைஞர் கருணாநிதி காலத்திலேருந்து இன்னை வரைக்கும் அப்படி தான் இருக்கும் அந்த கட்சி. அதிமுக விட திமுகவுடைய அணுகுமுறை வந்து இது ரொம்ப மோசமாக இருக்கும். அதிமுக கொஞ்சம் வெளிப்படைத்தன்மை இருக்கும். திமுக அதில் வந்து யாராவது முக்கியமான ஆட்களுடைய ஆளுமை தன்மையில் தான் அது நகரும். ஆனால் ஒரு அரசு ஒரு கட்சியே வந்து பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய கட்சியாக செயல்படுதுன்னா அது திமுக தான். அதில் ஒன்று பகிரங்கமான கூட்டம் இதெல்லாம் ஒளிவு முறை இருக்கு. அதில் ஸ்டாலினுடைய அணுகுமுறை வந்து, ஸ்டாலின் வந்து சமத்துவ அரசு, பெரியாருடைய அரசு, இது பெரியாருடைய கொள்கையை ஏற்றுக்கொண்ட அரசு அப்படின்னு சொல்கிறது நீங்கள் உண்மையாக இருந்தால் இந்த சட்டத்தை நாங்கள் இவ்வளோ நாளாக கேட்டப்போ நீங்கள் நிறைவேற்றி தந்திருக்கணும். இதில் என்ன சிக்கல் இருக்குது? இதில் என்ன வந்துட போகுது? ஏதாவது கையிலேருந்து பணம் எடுத்து கொடுக்க போறீங்களா?
எஸ்சிஎஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்கு,
அந்த சட்டம் தான் உங்களுக்கு இந்த அளவுக்கு போதில்லையே, அப்படியே அப்படி நடக்குது, அப்படியே நடக்குது.
இப்போ தனி சட்டம் கொண்டு வந்தால் சரியாயிடுமா?
தனி சட்டம். இப்போ திருட்டு வழக்கு திருடுறாங்கிறதுக்காக நம்ம சட்டம் கொண்டு வந்து வச்சுருக்கோம். அந்த சட்டம் வந்திருக்கிறதுனால திருடாமல் இருக்காங்க எல்லாரும். ஹெல்மெட்டு போட்டு ஓடக்கூடாதுன்னு சொல்கிறோம், போடாமல் ஓட்டினா சட்டம் தப்புன்றோம். ஆனால் ஹெல்மெட்டு போக ஓட்டுறான், சில பேர் கண்டு அது மீறி நடக்கும். ஆனால் நீங்கள் அதை கண்ட்ரோல் பண்ணணும்.
அப்போ அது எஸ்சிஎஸ்டி ஆக்டே போதும்ல?
அப்போ அதுக்கு எப்படின்னா அந்த சட்டம் வந்து அந்த ப்ரொடெக்ஷன், அந்த பாதுகாப்பை கொடுக்குற ஒரு உதாரணம் வச்சுங்களேன். இந்த சட்டத்தினால என்ன விளைவுன்னு, இப்போ பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு ஆண் நம்ம பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்யறதுக்காக விரும்புகிறாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இதில் ஆணவ படுகொலை நடக்குது. இப்போ இந்த பையனை வெட்டி கொன்னுட்டாங்க. இப்போ அந்த பொண்ணை இருக்குது, இப்போ அது ஒரு பக்கம். இப்போ அந்த பொண்ணை கொன்று இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், இப்போ இந்த மாதிரி கேஸ் இருக்குது, அதில் என்ன வழக்கு போடுவீங்க? என்ன வழக்கு போடுவீங்க? அது 302 தான் போடுவீங்க. இப்போ இதில் எஸ்சிஎஸ்டி ஆக்ட் போடுறீங்க. இப்போ கவின் வந்து பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு பிரிவை சேர்ந்தவர் அவர். இப்போ அந்த குடும்பத்தை சேர்ந்த அந்த சாதி சமூகத்தை சேர்ந்த ஒருவர் சாதி வெறி ஆணவ படுகொலைக்கு பலியாயிருக்காருன்னா அது வந்து எஸ்சிஎஸ்டி ஆக்டில் வரும். இப்போ இதுவே அப்படியே திருப்பி போடுங்க. இப்போ நம்ம 2-3 கேஸ் இப்போ வந்து சிவகங்கை பக்கம்லாம் அப்படி தான் நடந்துச்சு. அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து பெண்ணை ராத்திரியில் எல்லோரும் ஊரே வேடிக்கை பார்க்குறப்ப அடிச்சே கொண்டாங்க, வெட்டி கொண்டாங்க. அப்போ இந்த இதில் என்ன போடுவீங்க? அங்கே வந்து வெறும் 302 தான் போடுவீங்க. இப்போ 304A அப்படின்னா ஒரு ஆக்சிடென்ட் நெக்லிஜென்ஸில் வர்றது, ஒரு ஆக்சிடென்ட் ஆகுதுன்னா. அதுவே 304னா காரை ஏற்றி கொள்வது. இப்போ 302ன்னா கொலை, கொலைக்கான காரணி. 306னா தண்டனை, இது தற்கொலைக்கு தூண்டுது. 309னா தற்கொலை. அப்போ ஒருத்தர் எதனால் மரணிக்கிறார், 174னா சந்தேகத்துக்குரிய மரணம், சப்சிசிஸ் டெத்து. அப்போ ஒருத்தருடைய மரணம் வந்து 3 வகையாக தான் நம்ம பார்க்க முடியும். ஒன்று தானாக இயற்கை மரணம் அறிஞ்சிடணும், ஒன்று இயற்கை கடல் சீற்றம் போக்குவரத்து இதனால் பாதிக்கப்பட்டு இறக்கணும், அல்லது அகால மரணம் அடையணும். இந்த அகால மரணத்துக்குள்ளே எது எது வருது அப்படின்னா, பாம்பு கடிச்சு, பல்லு இது சிங்கம் அடித்து, புலி அடித்து இல்லாமல் அகால ஆக்சிடென்ட் எல்லாமே அகால மரணத்தில் வந்தாலும் அந்த மரணத்தில் குறிப்பிடத்தக்கதை 302ஓட மேட் அவுட் ஆகிறது எது எதுன்னு பார்க்கணும். அதில் SST act made out ஆகிற வழக்குகள் மட்டும்தான் இருக்குது. அதில் குறிப்பாக இந்த மாதிரி ஒரு சொந்த அந்த அப்பா அம்மாவே பிற்படுத்தப்பட்ட சமூகம் சேர்ந்தவன் இந்த ஜோடியை பிரிக்கிறதுக்காக தன்னுடைய மகனையே விஷம் வச்சு கொள்வது, காதில் விதை ஊற்றி கொள்வது. எனக்கு நான் ஒரு என்னுடைய வாழ்க்கையில் நடந்தது சொல்கிறேன். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும், 20 வருஷம் மேலே இருக்கும், கரெக்டாக இருக்கும். அப்போ வந்து ஒரு பொண்ணு வந்து ஒரு பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு வந்து அந்த பக்கத்தில் இருக்க கிராமத்தை சேர்ந்த ஒரு பையனை வந்து பார்த்து பார்த்து சிரிக்குது. அவர் என்ன பண்ணுறாரு, இந்த பொண்ணு சிரிக்குதேன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப போய் பார்க்குறாரு. அவர் வெளியூரில் வேலை செய்கிறாரு. அவங்க அந்த ஊரில் அவர் வந்து பட்டியல் சமூகத்தில் கிறிஸ்தவராக இருக்கார். ஆனால் நல்ல நலபுலத்தோடு இருக்கக்கூடியவர், நல்ல வீடு எல்லாம் இருக்கும். இவர் போய் டெய்லி அந்த பொண்ணை பார்க்குறோம், அந்த டெய்லி அந்த பொண்ணு பார்க்குற சிரிக்கிறது. சிரித்த உடனே நான் ஒரு நாள் கையை கையை காமிச்சு கூப்பிட்டோடனே வந்துருச்சு. ஒரு நாள் இவர் அழைச்சிட்டு ஓடி போயிட்டார். அழைச்சிட்டு ஓடி போன பிறகு தான் தெரியுது அந்த பொண்ணுக்கு மன வளர்ச்சி பெரிய அளவில் இல்லை. அப்போ அது சிரிக்கிறத பார்த்தாலே இவர் லவ் நடத்திட்டார், அழைச்சிட்டும் போயிட்டார். அப்புறம் இப்போ இந்த பையன், இந்த பொண்ணுடைய தகப்பனார் என்ன செய்யணும், இந்த மாதிரி மன வளர்ச்சி குன்றிய ஒரு பையனை இப்போ பொண்ணு பார்க்குறது மாப்பிள்ளை பார்க்குறதுக்கு ஆளே கிடையாது, ஒருத்தர் லவ் பண்ணி அழைச்சிட்டு போயிருக்கான், இதை விட சிறந்த வாய்ப்பு எதுவும் இல்லை, போய் தொலையுது, ஏதாவது வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு நல்ல பலமாக கொடுப்போம், இல்லை தொழில் பண்ண கொடுப்போம், இல்லை கண்டும் காணாமல் கொடுப்போம், இல்லை விட்டுட்டு போய் ஏன் வாழ்ந்துட்டு போட்டு விட்டாதுன்னா நல்லது. அதனால் அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு வரனே அமைக்க முடியாத இடத்துல. ஆனால் என்ன பண்ணுறாங்க, தேடி வந்து அன்றைக்கி இருந்த பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து எல்லாரையும் அழைச்சிட்டு வந்து ஒரு ரவுண்டு கட்டுறாங்க. அப்புறம் போய் வீட்டை அடிச்சு நிரவி வீடெல்லாம் நாசம் பண்ணி தெருவே அந்த பையனை மட்டும் இல்லை, அந்த வீட்டே தெருவே அடித்து நிரவிட்டாங்க. அப்புறம் எனக்கு கேள்விப்பட்டு நான் அந்த ஊரில் போய் பார்த்து பேசிட்டு அப்புறம் டிஎஸ்பி எஸ்பி வரைக்கும் பேசி நடவடிக்கை எடுக்க சொன்னேன். சொல்லிட்டு வந்துட்டேன். அதுக்கு இடையில கம்ப்ளைண்ட்டை தீர்க்கணும், அதனால் அந்த பொண்ணும் பையனும் வர சொல்லுங்கள், நீங்கள் வர சொல்லுங்கன்னு சொன்னேன். அப்போ நான் எங்கே எங்கேயோ பிடிச்சி கொண்டு வாடான்னு சொன்னால் ஒரு 2-3 நாள் கழிச்சு கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்த பிறகு நான் சொன்னேன், நீ போய் ஸ்டேஷனுக்கு போங்க, அந்த பாப்பா இந்த பையன் அந்த பொண்ணு வந்து மன வளர்ச்சி குன்றி இருக்குதுன்னு தெரிஞ்ச பிறகு யோசிக்கிறான், கொன்று ராஸ்கல் நேற்று. அப்போ மன வளர்ச்சி குன்றினா நீ பார்த்து அழைச்சிட்டு போகணும், இப்போ அந்த பொண்ணை அழைச்சிட்டு போயிட்டு விட்டுட்டு போகணும். அந்த பொண்ணு அழுவுது. என்னதான் மன வளர்ச்சி குன்றிருந்தாலும் ஒருத்தனை விரும்பிட்டோம், ஒருத்தனோட வெளில போயிட்டோம், அந்த நாலேஜெலாம் இருக்குது. அப்படியே அது அழுவுது, எனக்கு என்ன செய்யறதில்ல, பையன் ஏற்றுக்க மாட்டேன்னா தொலைச்சிரும் ராஸ்கல்னா. நீ அழைச்சி போய் ஸ்டேஷனில் அந்த பொண்ணு அவங்க அப்பாவோட போனால் அழைச்சி விட்டுரு, உன்னோட வந்தால் வச்சு வாழணும், இல்லை அவனை விடமாட்டேன்னு சொல்லி அமுச்சு விட்டேன். அங்கே அந்த கட்சிக்காரவங்க அந்த அப்பா அம்மாலாம் வந்தவங்க அந்த பொண்ணு அங்கே வாழவே கூடாதுன்னு முடிவு பண்ணி தகராறு பண்ணி 2 பேருக்கு ஏஜ் இருக்குது, அழைச்சிட்டு போனாங்க. நான் சென்னை வேறு வேலை விஷயமா வெளில தொடர்ந்து 10-15 நாள் வெளியே போயிட்டேன், கவனிக்கல. திடீர்னு ஒரு நாள் இடையே அந்த பொண்ணு என்னாச்சுன்னு போனாங்களே என்னாச்சுன்னு நான் கேட்குறேன். அது 3ஆம் நாள் செத்து போச்சே. 3ஆம் நாள் செத்து போச்சா?
என்னாச்சு? அது ஒன்றும் இல்லை, காதில் விஷம் ஊற்றி கொண்டுட்டாங்க. ஏன் என்னடா அப்படி சொல்கிறீங்க? புகார் கொடுத்தீங்களா என்னன்னு? ஒன்றும் கொடுக்கல. யார் கொடுக்குறது, யார் கேட்குறது? அவங்க 3000 பேர் தலைக்கட்டு இருக்கிறாங்க, நம்ம ஒரு 300 குடும்பம். இதுவே போட்டு உப்பே ஊரை புந்து அடித்தாங்க, யாரும் கேட்குறது? புகார். அட பாவிகளா, சரி என்ன ஆச்சுறான்னா அதெல்லாம் ஒரு மணி நேரம் தான், டக்கு டக்குன்னாங்க, கொண்டு போய் வச்சாங்க, எரிச்சாங்க, வெளில வந்து எல்லாத்தையும் சுத்தமாக கண்டுபிடிச்சாங்க. கம்ப்ளைண்ட்டு கொடுத்தா கூட நடவடிக்கை எடுக்க முடியாது. யார் புகார் கொடுக்குறது? சரி, புகார் கொடுத்தா எவிடன்ஸு, காதில் விஷத்தை ஊத்தான் கொண்டாங்கிறது என்ன எவிடன்ஸ் இருக்குது? என்ன எவிடன்ஸ் இருக்குது? அவங்க வீட்டில் நடந்த சம்பவத்தை யார் சாட்சி சொல்லுவாங்க? எவ்வளோ பெரிய கொடுமை இதெல்லாம். அப்போ இந்த மாதிரி வழக்குகள் நீ எப்படி சொந்த சாதியில் சொந்த தகப்பனே தாயே தன்னுடைய மகனை மகளை கொலை செய்கிற, விஷத்தை வச்சு கொல்ற அல்லது ஆளை வச்சு கொலை பண்ணுற இந்த தன்மைக்கு எப்படி நீ வழக்கு பதிவு செய்வீங்க? 302 தான் போடுவீங்களா?
இப்போ நீங்கள் சொல்கிற கதையின் அடிப்படையில் மட்டும் இல்லை, இப்போ இந்த சம்பவத்தெல்லாம் பார்க்கும்போது ஹரிநாடார் மாதிரி ஆட்கள் பேசுகிறதே சரியாக இருக்குமோன்னு தோணுது. உங்கள் சமூகத்தில் நீங்கள் காதல் பண்ணிட்டீங்கன்னா ஏன் அந்த பிரச்சனை வருதுன்னு கேட்குறாள். அதுக்கு ஒரு நாள் அப்படியே போயிடலாமா?
அதான் மிருகங்கள்ங்க, மிருகம், மனுஷன் கிடையாது அவங்களாம், மனுஷன் கிடையாதுங்க அவன்.
நீ உயிர் வாழ்ந்துருக்கலாம்ல.
ஏங்க ஒரு நாய் அதுக்கு ஜோடி போட்டுட்டு அதுக்கு விரும்புகிற நாயோட போய் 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 பழகும். ஒரு கழுதை, காடு, மாடு, பன்னி எல்லாத்துக்கும் உரிமை இருக்குது. மனுஷனாக பிறந்தவனுக்கு ஹராஸ்மெண்ட் பண்ணானா, கையை பிடிச்சி இழுத்தானா, செவரேறி குச்சானா, வீட்டில் ஏறி அவன் நிர்பந்தப்படுத்தினானா, அவனை வெட்டி கொல்லு. அது சுயமரியாதைக்கான இது. அந்த பொண்ணை விட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லு. இல்லை நாலு நீ அதுக்கப்புறம் நீ செஞ்சால் கூட நியாயம், அதுவும் நீ செய்யறதுக்கு நியாயம் கிடையாது. ஒரு சட்டம் சட்டத்துப்படி தான் நிற்கணும். நீ உன்னுடைய பெண்ணை வந்து ஒருத்தன் ஈவ்டீஸ் பண்ணுறானா, அவன் வயசு இல்லையா, போக்சோ வழக்கு இல்லையா, 1000 சட்டத்தில் பிரிவு இருக்கு, நீ பயன்படுத்து. ஒருத்தன் வந்து புள்ளைய வெட்டி கொண்டதுக்கு நீ எப்படி வந்து நியாயம் இருக்குது? அதுக்கு வியாக்கியானம் பேசுகிறாங்க, அதுக்கு வரவேற்கிறாங்க, அதுக்கு வெடி வெடிக்கிறான், அதை கொண்டாடுறான். நான் அப்படி தான் வெட்டுவேன்னு சொன்னேன், அதுக்கு என்னங்க திமுக அரசு என்னங்க பண்ணுது? பிடிக்கிட்டா இருக்க திமுக அரசு என்ன பண்ணுது? ஸ்டாலின் என்ன பண்ணுது? இதுக்கு என்ன பதில் சொல்லுவாரா தமிழ்ல? ஸ்டாலின் சட்டமன்றத்தில் பேச சொல்லுங்க, பேச சொல்லுங்க. நீங்க எவ்வளோ சட்டமன்றத்தில் இது பேசுறாரு, இதான் பெரியாருடைய பகுத்தறிவா? இதான் பெரியாருடைய கொள்கையா? நான் ஸ்டாலின் மேலே மிகுந்த மரியாதை வச்சிருக்கேன், முதல்வர் மேலே, இந்த ஆட்சி மேலே வேற வேலை வேறு எதிராளி வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறோம் நாங்கள். ஆனால் நீங்கள் பண்ணுறது இவ்வளோ மோசமாக இருந்தால் மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும். விட மாட்டான், விட மாட்டான்.
இது அரசு பொறுப்பேற்றுக்கணுமா?